தலைவருடைய திராவிட மாடல் நாயகர், இன்று அகில இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிற, இந்தியாவிலே இருக்கிற முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதல் முதலமைச்சராக திகழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள். அது மட்டுமல்ல, கலைஞருடைய நூறாவது ஆண்டு நடைபெறுவதும் இந்த ஆண்டுதான், இந்த விஷயம்தான். ஆக கலைஞருடைய நூறாவது ஆண்டு, நம்முடைய தமிழின தலைவர் கலைஞருடைய வழியிலே இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களுடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் ஆண்டு, இவைகளையெல்லாம் சேர்த்து உங்களிடம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பிறந்த நாள்லாம் கொண்டாடுறோம்னா அது ஒரு சடங்கு சம்பிரதாயத்திற்காக கொண்டாடப்படுகிற நிகழ்ச்சி அல்ல. இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சி என்பது கலைஞருடைய வரலாற்றை, தளபதியினுடைய வரலாற்றை அவர்கள் இளமையிலே இருந்து இந்த திராவிட மாடல் கொள்கைக்காக, கழகத்திற்காக ஆற்றிய பணிகளை வளருகிற இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். ஏன்னா ரொம்ப பேருக்கு இப்ப வரலாறு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த வரலாற்றை வருகிற எல்லோருக்கும் தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காக நடைபெறுகிற இந்த பிறந்த நாள் விழா நிகழ்ச்சி. ஆக என்ன அப்படி நமக்கு திராவிட இயக்க வரலாறு, திராவிட மாடல் ஆட்சியில் என்ன நடந்துடுச்சு நினைச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்கெல்லாம் இவ்வளோ தாய்மார்கள் இருக்கீங்க, இவ்வளோ ஆண்கள்லாம் இருக்கீங்க. இந்த தாய்மார்கள் பார்த்தா நீங்கள்லாம் எல்லாம் சேர்ல உட்காந்துருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்க வீட்டுக்காரெல்லாம் கூட நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் அது முடியுமா? தாய்மார்களை கேளு, வயதான தாய்மார்கள் உங்க வீட்டில் உங்களை உட்கார விடுவாங்களா சேர்ல? உங்க மாமியாரோ மாமனாரோ வீட்டுக்காரரோ வந்தால் நின்றுக்கிட்டு நீங்கள் உட்காருங்க, நான் உட்காருங்க கீழேன்னு உட்காந்துருவீங்க. அது ஆணுக்கு பெண் அடிமை என்ற இருந்த நிலைமை. அதை மாற்றி ஆணும் பெண்ணும் சமம் என்ற உரிமையை உருவாக்கியதுதான் திராவிட மாடல் ஆட்சி. நீ எல்லாம் சமமா இருக்கும் பாருங்க, அதுதாங்க திராவிட மாடல் ஆட்சி. அதை செய்தவர் தான் கலைஞர். அதை இன்று செய்து கொண்டிருப்பவர் தான் கலைஞர் வழியிலே நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் இது ஒரு சடங்கோ சம்பிரதாயமோ அல்ல. அவர் இந்த இயக்கத்தை காப்பதற்காக, சமூக நீதியை காப்பதற்காக, சமத்துவத்தை காப்பதற்காக எந்த அளவிற்கு இன்று நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை வளருகிற இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தளபதி அவர்கள் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? கலைஞர் அவர் எப்படி வளர்ந்தாரோ அந்த மாதிரி வளர்ந்தவர் தான் தளபதி கலைஞர். தன்னுடைய பதினான்காவது வயதிலேயே ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ நாடி வந்த கோழை உள்ள நாடு இது அல்லவே என்று போர்ப்பரணி பாடிய தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, படிக்கிற காலத்திலிருந்தே அவருக்கு போர்க்குணம் இருந்தது. எதையும் எதிர்த்து போராடுகிற ஒரு திறமை கலைஞருக்கு இருந்தது. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சென்னையினுடைய மேயராக, அதுவும் அப்பெல்லாம் இப்ப கூட மேயர்லாம் அப்படின்னா கவுன்சிலர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற மேயர், அப்ப அப்படி இல்லை, முதன் முதலாக மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயர் நம்முடைய தளபதி அவர்கள் தான். தொண்ணூத்தி ஆறுல சென்னைக்கு மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒருவர் அவர் மேயராக இருக்கிறாருங்கிறதுனாலே அன்னைக்கு இருந்த ஆட்சியில் மேயர்லாம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, மேயராக இருக்கவங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்க முடியாதுன்னு அந்த பதவியும் பறித்த காலம்லாம் உண்டு. ஆனால் இப்பொழுது எந்த பதவியும் தளபதியிடமிருந்து பறிக்க முடியாத மக்களுடைய செல்வாக்கு இன்று இருக்கிற ஒரு தலைவராக தளபதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது.